உயிர் காக்கும் திட்டத்தின் அதை தொடர்ந்து இன்று வந்து ஜீரோ ஆக்சிடென்ட் டே, விபத்தில்லா நாள் அப்படிங்கிறத chennai போக்குவரத்து காவல்துறை இன்னைக்கு அறிவி அறிவித்தது. இன்னும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு நாள் chennai யில் விபத்து இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி மட்டும்தான். இதுக்கான விழிப்புணர்வு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு எம்டிசி எம்டிசி பஸ் ஸ்டாப்போட அவங்க எம்டியோட சேர்ந்து இன்னைக்கு நாங்கள் இந்த அவேர்னஸ் கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு இருந்து கண்டினியூஸாக இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேக் ஹோல்டர்ஸோட சேர்ந்து இந்த விழிப்புணர்வு வந்து நடக்கும். நாளைக்கு ஸ்கூல்ஸோட, நாளன்னைக்கு கேப் டிரைவர்ஸு, அடுத்த நாள் ஆட்டோ டிரைவர்ஸு, அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ரெசிடென்ஷியல் அசோசியேஷன்ஸ் அப்படின்னு எத்தனை பேர் சாலையில் பயணிக்கிறார்களோ, ஐடி ஃபர்ம்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், அவங்க அனைவரோடமும் சேர்ந்து ஒரு விழு ஒரு விழிப்புணர்வு வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது chennai டே கொண்டாடப்படும் மாதம். ஸோ chennai க்கு இந்த மாதத்தில் வந்து ஃபார்மேஷன் டே மட்டும் இல்லை, ஏன் chennai க்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஒரு ஐடென்டிட்டி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக chennai போக்குவரத்து காவல்துறை எடுத்த ஒரு முயற்சி தான் இது. இந்த முயற்சியில் chennai போக்குவரத்து துறை மட்டும் August twenty six no accident டேயாக இருக்கணும், ஜீரோ ஆக்சிடென்ட் டேயாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா அது முடியாது. chennai யில் இருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி என்னால் ஆக்சிடென்ட் நடக்காது, நான் ஹெல்மெட் போடுவேன், நான் ராங் சைட் டிரைவ் பண்ண மாட்டேன், நான் வந்து சீட் பெல்ட் போட்டு தான் ஓட்டுவேன், நான் இன்னைக்கு ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ண மாட்டேன், நான் செல்ஃபோன் பேசிட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு ஆட் ஒன்று உண்டு, பி the better person அப்படின்னு. இப்போ ப்ரொஃபஸர் அவங்க பேசும்போது கூட சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக கொஞ்சம் ஸ்பீடை கம்மி பண்ணிட்டோன்னா போதும், நம்ம வந்து chennai க்கு வந்து ஒரு புது ஐடென்டிட்டி இந்த மாதம் கொடுக்கலாம் அப்படின்னா விபத்தில்லா நாள் அப்படிங்கிறது உலகத்தில் வேற எந்த நகரத்திலும் நடந்ததில்லை. அந்த பெருமையை நாம் chennai க்கு கொடுப்போம். chennai யில் இருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் இதுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று chennai பெருநகர போக்குவரத்து காவல்துறையின் சார்பாகவும் chennai பெருநகர காவல்துறையின் சார்பாகவும் அனை அனைவர்கிட்டையும் நாங்கள் இந்த வேண்டுகோளை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
குறிப்பா இந்த பள்ளி மாணவர்கள் வந்து பயணிக்கும் போது காலையில இந்த குப்பை வண்டி மற்றும் இந்த தண்ணி வண்டி வாகனங்கள் விபத்து ஏற்படுது. ஆனா இப்போ அதாவது கொ- கொஞ்ச நாள் முன்னாடி அது
அவங்களுக்காக வேற ரூட்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் கார்பரேஷன் லாரிஸு, மெட்ரோ எல்லாருக்கிட்டையுமே கூப்பிட்டு பேசிட்டு இந்தியன் ஆயில் கார்பரேஷன், ஏன்னா இதெல்லாமே அத்தியாவசியமான வெஹிக்கிள்ஸு, அவங்க வந்து ஆர்டீரியல் ரோட்ஸில் போகாமல் எந்த டைமில் எந்த ரோட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு தனி மேப் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க அந்தந்த ரூட்டில் தான் போவாங்க. ஸோ ஒரு ரோட்டில் எத்தனை வண்டி போகலாம் அவங்க வண்டி அப்படிங்கிறதுமே அந்த கட்டுப்பாடும் கொண்டு வந்திருக்கு. இது கார்பரேஷனோடையும் மெட்ரோ வாட்டரோடையும் இந்தியன் ஆயில் கார்பரேஷனும் சேர்ந்து இந்த முயற்சி எடுத்திருக்கு.
சார், chennai யில் இப்போ விபத்துக்களை குறைச்சி
நாம நெக் டு நெக் போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு நாள் முன்னாடி ஒரு நாள் பின்னாடி போயிட்டுருக்கோம். நெக் டு நெக் போயிட்டுருக்கு. இதை கம்மி பண்ணோம் அப்படிங்கிறது தான் எங்களோட முக்கியமானது.
இருபத்தி ஆறாம் தேதி பர்டிகுலரா வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஒன்றும் இல்லை, நே நேற்று வந்து international traffic light day, so August fifth நேற்று நீங்கள் பார்த்துருக்கலாம். எங்களோட சில சிக்னல்ஸில் வந்து அதுக்காகவே நார்மலாக நம்ம வந்து ஒரு ரெட் சிக்னலை பார்த்தாச்சுன்னா வெறுப்போம், எவ்வளோ நேரம்டா ரெட் இருக்கும் அப்படின்னு. ரெட்டுங்கிறத வெறுக்க வேணாம், ரெட்டு வந்து உங்களோட நன்மைக்காக தான் அப்படிங்கிறது தான் சில சிக்னல்ஸில் ரெட்டாக ஹார்ட்டாக மாற்றிருக்கோம். ஸோ அன்னிலிருந்து ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸாக முடிக்கும் போது இருபத்தி ஆறுங்கிறது தானாக வந்துச்சு. இது வந்து ஸ்பெசிஃபிக் ஒரு ஐடென்டிட்டிலாம் கிடையாது. ஸோ கரெக்டாக நாங்கள் எல்லாம் அந்த டிஃப்ரெண்ட் ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னு பார்த்தா இருபது ஸ்டேக் ஹோல்டர்ஸ், மூணு நாள் வந்து helmet compliance day, signal compliance day, அப்புறம் ஃப்ளாஷ் மாப்ஸ், இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே அது வீக்கோடைய தொடக்க நாள். ஸோ சண்டே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக வரும்போது சண்டே அன்னைக்கு எவ்வளோ தூரம் எங்களால் சொல்ல முடியுமோ அந்த அவேர்னஸ் கொடுத்துட்டு ஒரு ஃப்ரெஷ் டே ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் நாள், வாரத்தோட முதல் நாள் ஆக்சிடென்ட் இல்லாமல் முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது.
சராசரியா எவ்வளவு விபத்து நடக்குது சார் chennai யில
நமக்கு ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது நமக்கு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி நடக்கும் ஒரு மாதத்துக்கு, Per day per month ஒரு மாதத்துக்கு.
per day?
ஓகே, நமக்கு பெர் டேன்னு சொல்லும்போது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி போகும் ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ்.
ஏதாவது
நான் ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ் வந்து நமக்கு நாலு அஞ்சு ஆகும்.
ஏதாவது சிட்டில இது சாத்தியமா இருக்கு ஜீரோ ஆக்சிடென்ட்?
இப்போ வரைக்கும் எந்த சிட்டிலுமே சாத்தியமானதில்லை. அந்த பெருமை தான் ஏன் நம்ம chennai யில் பண்ணி கொடுக்கக்கூடாது.
இப்போ நம்ம குறிப்பா ரோடுடைய ப்ராப்ளம் இருக்கு, அதுவும் விபத்துக்கு ஒரு காரணம் தான். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ்ல அந்த மாதிரியான கரெக்ஷன்ஸ் எதுவும் பண்ணுவோமா?
இப்போ நம்ம வந்து நிறைய ஒர்க்ஸ் நடக்கும்போது சில சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே காமிக்கலாம்னு இருக்கோம், என்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் சிஎம்ஆர்எல் ஒர்க் நடக்கும்போது பார்ப்பீங்க, அந்த ரோடை வந்து பாதி ரோடு ஆகிடும். இப்போல்லாம் ஸ்டெர்லிங் ஜங்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோட்டில் வந்து பக்கத்தில் இருக்கிற என்னோட வீட்டுக்காரங்கிட்ட லீஸுக்கு வாங்கி எக்ஸ்ட்ரா ரோட் போட்டிருப்போம். நீங்கள் பர்னபி ரோட்டில் வந்தீங்க அப்படின்னாலும் எக்ஸ்ட்ரா ரோட் போட்டிருப்போம். நம்ம கேஎம்சிலேருந்து கொஞ்சம் லேண்ட் எடுத்து விரிவாக்கியிருப்போம். ஸோ ரோடு லாஸ் ஆகாமல் எப்படி கொண்டு வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஓஎம்ஆர்ல பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரோடையும் மெயின் ரோடையும் மெர்ஜ் பண்ணியிருக்கோம். ஸோ எவ்வளோ அந்த ரோடு யூசர்ஸ்க்கு நம்ம எவ்வளோ ரோடு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அட் ப்ரெசென்ட் சிஎம்ஆரோட டிஸ்கஸ் பண்ணி நிறைய இடத்துல நம்ம ரோடு ரிட்ரைவ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நெக்ஸ்ட் இயர் பார்க்கும்போது இனிமேல் இனிமேல் நமக்கு வரவு தான் ரோட்டில் நமக்கு கொடுக்குற ரோடெல்லாம் கொடுத்துட்டோம், இனிமேல் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். பட் ரோட்ல வந்து புதுசாக ஆர்மி ரோட்ல இருந்து ஒலிம்பியா வரைக்கும் ஒரு ரோடே போட்டிருக்கோம். அந்த மாதிரி முயற்சிகளும் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சார், இது வரைக்கும் நடந்த இந்த விழிப்புணர்வு காவல்துறை விழிப்புணர்வு மூலமா வந்து எந்த விதிமீறல் குறைச்சிருக்கு விழிப்புணர்வு மூலம்?
நமக்கு ஹெல்மெட் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஹெல்மெட்டோட விதிமீறல் வந்து கம்மியாக இருக்குது. அப்படின்னா ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் ரைடர்ஸ் வந்து ஹெல்மெட் போட ஆரம்பிச்சிருக்காங்க. நமக்கு பில்லியன் ரைடர்ஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து அதை கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
சார், பல்வேறு இடங்கள்ல பல்வேறு இடங்கள்ல சார் சாலைகளை சைடுல நிறுத்தி வைக்கிற வாகனங்களால தான் போக்குவரத்து நெரிசல் பீக் ஹவர்ஸ்ல ஏற்படுது.
சார், அதே போல இந்த பதினெட்டு வயசுக்குள்ள
அதை அதுக்கு என்ன நடவடிக்கை?
அதுக்குமே இப்போ கும்டாலேருந்து ஒரு பாலிசி ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்காங்க, பார்க்கிங் பாலிசி. அது நார்மலி இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். வந்துட்டு அதுக்கான ஒரு எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற நெக்ஸ்ட் இது உங்களுக்கு அறிவிக்கப்படும்.
சார், அபராதம் வந்து நம்ம பல்மடங்கு அதிகரிச்சிருக்கோம். அபராதத்தினால இந்த விதிமீறல்கள் குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா?
கண்டிப்பாக அபராதம் அதிகமாகும் போது நூறுரூவா கொடுத்துட்டு போகிறதுக்கும் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லை?
அது குறைஞ்சிருக்கா சார்? எவ்வளோ அது
கம்மியாக. நான் அதான் சொன்னேன், இப்போ ஹெல்மெட் எல்லாமே ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் வந்துருக்கு. சிக்ஸ்டி பர்சன்ட் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் நைன்டி பர்சன்ட் முக்கால்வாசி பேர் இன்றைக்கி நீங்கள் ரோட்டில் போய் பார்த்தா பா பார்க்கலாம், நிறைய பேர் ஹெல்மெட் போட்டுட்டு தான் போகிறாங்க.
இப்போ கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும், பட் ஆனால் அந்த ஃபைன் கட்டாம இருப்பாங்க. அவங்களுக்கு எதுவும் ஆல்டர்னேட் டைம்
இப்போ அவங்களுக்கு கால் சென்டர் மூலமாகவும் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஜாட்ல வந்து இந்த ஜாட்ல நிறைய முயற்சிகள் எடுக்க போகிறோம்னா, ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிற இடத்துல வந்து அந்த ஆக்சிடென்ட் படம் போடுறது, இந்த இடத்துல ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது, ரோட்டில் ஃப்ளாஷ் மாப்ஸு, அதே போல் வந்து ஃபைன் கலெக்ட் பண்ணுறது, சில ஜோன்ஸை வந்து சில ஜங்ஷன்ஸை நோ டாலரன்ஸ் ஜங்ஷன் அப்படின்னு கொண்டு வர போகிறோம். அப்படின்னா இந்த ஜங்ஷனில் நீங்கள் வந்து விதிமீறல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து போலீஸால் வந்து பிடிபடுவீங்க அப்படிங்கிறது வந்து நோ டாலரன்ஸ் ஜோன்ஸ். இதெல்லாமே எவ்ரிடே உங்களுக்கு வந்து புது புது அறிவிப்புகள் இருபத்தி ஆறு நாளைக்கு வந்துக்கிட்டு.